சிஎஸ்கே அணிக்கு இம்முறை கப் உறுதி அடித்து சொன்ன சிஎஸ்கே CEO எப்படி சாத்தியம் தெரியுமா? நடந்து கொண்டிருக்கும் IPL போட்டியில் இதுவரை விளையாடிய எட்டு போட்டிகளில் சிஎஸ்கே அணி வெறும் இரண்டு போட்டிகளில் மட்டுமே வெற்றி பெற்று ஆறு போட்டிகளில் தோல்வியை தழுவியிருக்கிறது. இந்த நிலையில் சிஎஸ்கே அணி எஞ்சியிருக்கும் ஆறு போட்டிகளிலும் தொடர்ந்து வெற்றி பெற்றால் மட்டுமே தகுதி பெற முடியும். இந்த நிலையில் சிஎஸ்கே அணி வரும் வெள்ளிக்கிழமை ஹைதராபாத்துக்கு எதிரான போட்டியில் சேப்பாக்கம் மைதானத்தில் விளையாட இருக்கிறது. சிஎஸ்கே அணி தொடர்ந்து தோல்வியை தழுவி வருவதால் இந்த போட்டியை பார்க்க ரசிகர்கள் மத்தியில் ஆர்வம் இல்லை. இதனால் போட்டிக்கான டிக்கெட் விற்கப்படவில்லை. வழக்கமாக சிஎஸ்கே அணி விளையாடும் போட்டிகளுக்கான டிக்கெட் விற்பனை அறிவித்த உடனேயே ஆன்லைனில் விற்று தீர்ந்துவிடும். அதன் பின்னர் கள்ளச்சந்தையில் பல மடங்கு விலை ஏற்றப்பட்டு விற்கப்படும். ஆனால் இந்த போட்டிக்கான டிக்கெட்டுகள் விற்பனை மந்தமாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. டாப் ஆர்டர், மிடில் ஆர்டர் மற்றும் லோயர் மிடில் ஆர்டர் என அணியில் எல்லா வீரர்களும் ரன் குவிக்க முடியாமல் தடுமாறுகின்றனர். இந்த நிலையில் சிஎஸ்கே அணியில் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் ரசிகர்கள் கோரி வருகின்றனர். குறிப்பாக தோனி கேப்டனான பின்னர் சிஎஸ்கே அணி ஒரு போட்டியில் வெற்றியும் மூன்று போட்டிகளில் தோல்வியும் பெற்றுள்ளது. இதனால் தற்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்வது சிக்கலாகியுள்ளது. சிஎஸ்கே அணியின் இந்த நிலைமைக்கு காரணம் மாறி வரும் T 20 போட்டிகளின் ஆட்டம் பற்றி சிஎஸ்கே அணி புரிந்து கொள்ளாமல் மந்தமாக பேட்டிங் செய்வதுதான் என்று விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் சென்னையில் இளம் விளையாட்டு வீரர்களுக்கான ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிஎஸ்கேவின் தலைமை செயல் அதிகாரியான காசி விஸ்வநாதன் பேசுகையில், இந்த சீசனில் சிஎஸ்கே ஆட்டத்தை பார்த்து ஏமாற்றம் அடைந்திருப்பீர்கள் என தெரியும், அதிருப்தியும் இருக்கும். இதற்கு முன்பும் இது போல நடந்துள்ளது. இந்த சீசனில் இதுவரை சிஎஸ்கே அணி சிறப்பாக விளையாடவில்லை என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் எதிர்வரும் போட்டிகளில் நாங்கள் சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்துவோம் என்கிற நம்பிக்கை உள்ளது. அணியின் கேப்டன் எம் எஸ் தோனியாக இருப்பதால் அது நடக்கும் என்று நம்புகிறோம் என தெரிவித்த சிஎஸ்கே அணியின் CEO மேலும் தோனி தலைமையிலான அணியை ஒருபோதும் நிராகரித்துவிட முடியாது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு சீசனும் இதே போலத்தான் இருந்தது. தொடர்ச்சியாக ஐந்து போட்டிகளில் தோல்வியை தழுவினோம். பின்னர் கம்பேக் கொடுத்து அந்த சீசனில் சாம்பியன் பட்டத்தை வென்றோம். இதுதான் IPL Cricket டில் சிஎஸ்கே வென்ற முதல் பட்டம். வீரர்கள் அர்ப்பணிப்புடன் கடும் பயிற்சி மேற்கொண்டு வருகிறார்கள். அது எதிர்வரும் ஆட்டங்களில் வெளிப்படும். நாங்கள் மீண்டெழுவோம் என காசி விஸ்வநாதன் கூறியுள்ளார். இந்த நிலையில் தோனி மீது சிஎஸ்கே நிர்வாகத்திற்கு நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் ரசிகர்களுக்கு நம்பிக்கை இல்லை. இனி சிஎஸ்கே அணி மேட்ச் பிக்சிங் செய்துதான் இந்த முறை கப்படிக்க வாய்ப்பு இருக்கு. சும்மா ரசிகர்களை ஏமாற்றி டிக்கெட் விற்பனை செய்வதற்காக இதுபோன்று சிஎஸ்கே அணியின் CEO பேசி வருகிறார் என்கிற விமர்சனம் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.